இங்க அபின்ற பையன் எப்பவுமே அவங்க அம்மா கூட தான் இருப்பான். திடீர்னு ஒரு நாள் காலையில எழுந்துக்கும் போது அவங்க அம்மா இல்லன்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லா தேட ஆரம்பிக்கிறான். ஆனா கதவும் திறக்க முடியல. அவங்க அம்மா வீட்ல இல்லன்னு தெரிஞ்ச உடனே பயந்து போன இவன் வீட்டை விட்டு வெளியே போலான்னு சொல்லிட்டு பாக்குறான். பார்த்தா வீட்ல இருக்க எல்லா பொருளுமே இப்ப பறக்க ஆரம்பிக்குது. இவனோட கற்பனைக்கு அங்க இருக்கிற எல்லா பொருளுமே உன்னை பயமுறுத்துற மாதிரியே தெரியுது. இதனால இவனுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியாம பக்கத்துல இருந்த கத்தி எடுத்து கையை கட் பண்ணிட்டு இப்ப மயக்கம் போட்டு விழுந்துடுறான். அதனால தான் அப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு சொல்றான். இப்ப அவங்க அம்மா பக்கத்துல இருக்க கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா பையன் அந்த கோலத்துல பார்த்துட்டு இவங்களும் ஹாஸ்பிடலுக்கு கூட்டிட்டு போய் சேர்த்து எப்படியோ காப்பாத்திடுறாங்க. என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு அந்த குட்டி பையன் கிட்ட விசாரிக்கும் போதுதான் வீட்டுல யாருமே இல்லைன்னா உடனே எனக்கு பயமாயிடுச்சு. அவன் எப்பவுமே தனியா விட்டுறாதீங்க. இப்ப டாக்டரும் அவங்க அம்மாவை தனியா கூப்பிட்டு உங்க பையனுக்கு மோனோபோபியா இருக்கு, அவன் கூட எப்பவுமே ஒரு ஆள் இருந்துட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாரு. இவன் வளர்ந்ததுக்கு அப்புறம் வீட்டுல யாரும் இல்லன்னா வெளியே போற குட்டி பசங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு சாக்லேட் ஐஸ்கிரீம்லாம் வாங்கி கொடுத்து அவங்க கிட்ட பேசிக்கிட்டே இப்ப ஆபீஸ்க்கு கிளம்பிட்டு இருக்கான். அந்த குட்டி பையனும் இப்ப சாக்லேட் ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். பயந்து போன இவன் குளிக்கிறத பாதியிலேயே விட்டு ஓடி வரும்போது நல்ல வேளையா வீட்டுக்கு வேலை செய்யறவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. இவன் கேரள் ஃப்ரெண்டும் இவனை எப்ப வெளியே கூப்பிட்டாலும் தனியா வரமாட்டான்றதால இப்ப பிரேக்கப் பண்ணிட்டு போயிடுறா. இப்ப சௌமியான்னு ஒரு பொண்ணு கேட்டாங்க. அந்த பொண்ணு பிளைட்ல ஒரு சீட்டை பார்த்து உட்கார்றா. பார்த்தா பக்கத்துல தான் அபய உட்கார்ந்திருப்பான். தூங்கிட்டு இருக்க இவனும் பக்கத்துல அம்மா தான் இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இப்ப கையை இறுக்கமா புடிச்சிட்டு தூங்கிட்டு இருக்கான். இந்த பொண்ணு எதுவும் சொல்லாம அவன் கையை விட்ட உடனே எழுந்து போயிடுறா. பார்த்தா அவங்க அம்மா சீட்ல இருந்து உட்கார்ந்த உடனே திரும்பவும் கையை பிடிச்சிட்டு தூங்க ஆரம்பிச்சிடறான்.